அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை மாலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் ஏகாதசி. இந்த ஆடி முதல் நாளில் வரக்கூடிய ஏகாதசி மைத்ரேய முகூர்த்த நாளோட சேர்ந்து வருது. தீராத கடன் தீர, நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி நடக்க, காரிய தடைகள் நீங்க பதினோரு ஏலக்காய்களை மாலையாக கோர்த்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்திற்கு மாலையாக அணிவியுங்க. ஏகாதசி நாள்ல துளசிக்கும் பச்சை கற்பூரத்திற்கும் ஏலக்காய்க்கும் அதீத சக்தி இருப்பதாக கூறப்படுது. இந்த மூன்று பொருட்களையுமே இன்று பூஜை அறையில வைத்து வழிபடுறது கண்டிப்பா நமக்கு விஷ்ணு பகவானுடைய அனுக்கிரகத்தையும் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அதுவும் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளான ஆடி மாதத்தின் முதல் நாள் ரொம்ப சிறப்பாக சர்வ ஏகாதசி திதியோட ஆரம்பமாகுது. பதினோரு ஏலக்காய்களை எடுத்துக்கோங்க. மாலை போல் ஒரு நூல்ல கோர்த்துக்கோங்க. ஓம் வாசுதேவாய நமக எனும் மந்திரத்தை அந்த மாலையை உங்க கையில வச்சுக்கிட்டே முப்பத்தி மூன்று முறை ஜெபித்துட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு அல்லது பெருமாள் விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா விக்கிரகத்திற்கு மாலையாக அணிவியுங்க. இந்த ஏலக்காய் மாலையை மூன்று நாட்கள் கழித்து எடுத்து நல்லா பவுடர் பண்ணி உங்க வீட்டு சாம்பிராணியோட கலந்து வச்சு ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இதை மாதிரி நாட்கள்ல, சுவாதி நட்சத்திர நாட்கள்லாம் நீங்க தூபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமும் பொருளும் தங்கமும் சேர்ந்துகிட்டே இருக்குங்க. இந்த சூட்சமத்தை இன்று கடைபிடித்து பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் விஷ்ணு பகவானின் அருளாலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.